السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وقل ربي زدني علما. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக ஜும்மா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே படைத்திருக்கக்கூடிய படைப்புகளில் மிக உயர்வான படைப்பாக மனித சமுதாயத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறான். மற்ற அனைத்து படைப்பினங்களை விட மனித படைப்பு மிகவும் சிறந்ததாக இருக்கிறது. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் பொழுது, வலகத் கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை நாம் சங்கைப்படுத்தி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். மற்ற படைப்பினங்களை விட மனித படைப்பு மிக உயர்ந்ததாக இருக்கிறது. ஆனால் மனிதன் எந்த விஷயத்திலே உயர்ந்தவனாக இருக்கிறான், எந்த விஷயத்திலே அவனுக்கு உயர்வு கிடைக்கும் என்பதை நாம் பார்க்கும் பொழுது, மற்ற ஜீவராசிகளை விட, மற்ற படைப்பினங்களை விட மனிதன் உயர்ந்த படைப்பாக இருப்பதை போன்று, மற்ற ஜீவராசிகள், மற்ற பறவைகள், விலங்கினங்களை விட இந்த மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பகுத்தறிவை கொடுத்திருக்கிறார். நல்லது எது, தீயது எது என்பதை சிந்தித்து உணரக்கூடிய அந்த ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த அறிவை வைத்து அவன் உயர்ந்து விட முடியுமா என்று நாம் பார்க்கும் பொழுது, அந்த அறிவை வைத்தும் அவன் உயர்ந்து விட முடியாது. அப்ப எதன் காரணமாக அவனுக்கு உயர்வு கிடைக்கும், எதனால் அவனுக்கு உயர்வு கிடைக்கும், எந்த வஸ்துவின் காரணமாக அவன் உயர்வு பெறுவான் என்பதை நாம் பார்க்கும் பொழுது, பொதுவாகவே ஒவ்வொரு மனிதனும் தான் இருக்கக்கூடிய இருப்பிடத்தை விட உயர்ந்த அந்தஸ்திற்கு செல்ல வேண்டும் என்பதாக ஆசைப்படுவதுண்டு. ஒருவர் புதிதாக என்ன செய்யறார், கம்பெனியில வேலைக்கு சேர்றாரு, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் வேலை செஞ்சிட்டாரு, ப்ரொமோஷன் கிடைக்கும் என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஏன் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும், அடுத்தடுத்து என்ன ப்ரொமோஷன் கிடைச்சி பெரிய பதவிகளுக்கு போகணும் என்பதாக ஆசைப்படுவார். அப்ப இது ஒரு உயர்வு அவருக்கு கிடைக்கும். அதே போல ஒருத்தருக்கு என்ன செய்யறாரு, கடையில வேலை பார்க்குறாரு. ஆரம்பத்துல ஒரு ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்கியிருப்பாரு ஒரு நாளைக்கு. போக போக வருட வருடங்கள் ஆக ஆக அவர் என்ன நினைப்பாரு, நமக்கு சம்பளம் அதிகமாக கிடைக்கணும், ஒரு நாளைக்கு எட்நூறு ரூபாய் கிடைக்கணும், ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கிடைச்சா நல்லா இருக்குமே என்பதாக அந்த சம்பளத்தினுடைய உயர்விலே அவர் சிந்திப்பார். இப்ப மனிதனை பார்க்கும் பொழுது ஏதேனும் ஒரு கட்டத்திலே ஏதேனும் ஒரு விஷயத்திலே தனக்கு உயர்வு கிடைக்க வேண்டும் என்பதாக அவன் எண்ணுகிறான். அதே போன்ற வியாபாரத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, ஒரு கடை வச்சிருந்தா இன்னொரு கடை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. ஏன் இன்னும் உயர்ந்து கொண்டே போகணும், பிசினஸ்ல வியாபாரத்துல உயர்ந்து கொண்டே போகணும். ஒரே கடையை வச்சு நம்ம என்ன செய்யறது, இன்னும் பல கடைகள் நம்ம உருவாக்கணும். ஒரே ஸ்கூல்ல நம்ம கட்டிருக்கிறோம், இன்னும் பல ஸ்கூல்கள் நம்ம என்ன செய்ய உருவாக்கணும், அப்பதான் நம்ம சம்பாதிக்க முடியும் என்பதாக என்ன செய்யறாங்க, அவர் அவரவருடைய அந்த துறையினுடைய நோக்கத்தில் அவங்க சிந்திக்கிறாங்க. எந்த அடிப்படையில் நமக்கு உயர்வு கிடைக்கும் என்பதாக அவர் சிந்தித்து அவர் முயற்சி செய்கிறார். ஆனால் அல்லாஹும் ரசூலும் நமக்கு என்ன சொல்லி தர்றாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு மனிதனுக்கு உயர்வு என்பது கல்வியை வைத்துதான், அதுவும் மார்க்க கல்வியை வைத்துதான் அவனுக்கு உயர்வு. ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு கல்வி ஞானங்கள் இருக்குமோ அந்த அளவுக்கு அவருக்கு மதிப்புகள் இருப்பதை நாம் துனியாவிலே நாம் பார்க்கிறோம். ஒருத்தர் ஐஏஎஸ் படிச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவர் கலெக்டர், அவருக்குன்னு தனி மதிப்பு, அவர்கிட்ட யாரும் நெருங்க முடியாது. சாதாரணமாக நெருங்க முடியுமா? நெருங்க முடியாது. அப்பாயின்மெண்ட் முன்கூட்டியே வாங்கணும். ஒரு நா நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி என்ன செய்யணும், அப்பாயின்மெண்ட் வாங்கினா தான் போய் அவரை சந்திக்க முடியும். அதே போல ஐபிஎஸ் ஆபீசர் இருக்கிறாங்க, அதே போன்று உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஆபீசர்களிடம் வந்து சாதாரணமாக போய் சந்திச்சிட முடியாது. ஏன்? அவர்களுடைய கல்விக்கு கிடைத்த ஒரு உயர்வு, ஒரு மதிப்பு மரியாதை. இதே போன்றுதான் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு உண்டான மதிப்புகள், அடியார்கள் உண்டான மதிப்புகள் இருக்கிறதே, அது மார்க்க கல்வியின் மூலமாகத்தான் நீங்கள் உயர்வு பெற முடியும். வேறு எந்த கல்வியின் மூலமாக உயர்வு பெற முடியாது. துன்யாவிலே நீங்கள் எவ்வளவுதான் படித்தாலும் சரி, அந்த படிப்பும் உங்களுக்கு உயர்வை தர வேண்டும் என்று சொன்னால் அந்த படிப்போடு மார்க்க கல்வி உங்களுக்கு இருக்க வேண்டும். மார்க்க அறிவு ஞானமும் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு உயர்வு கிடைக்கும் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்க முடிகிறது. அந்த கல்வி ஞானத்தை அதிகமாக்குவது, கல்வி ஞானத்தை அதிகமாக கேட்பது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வடமை. அல்லாஹ்வே நமக்கு கட்டளை இடுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே எதையுமே அதிகமாக கேட்டதில்லை. ஆனா அல்லாஹ்வே சொல்றான், வகுர் ரப்பி ஜித்னி இல்மா, நபியே என்னிடத்திலே உங்களுடைய ரப்பிடத்திலே நீங்கள் கல்வியை அதிகமாக கேளுங்க.
யா அல்லாஹ் எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக என்று நீங்கள் கேளுங்கள் என்பதாக அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்டான், இந்த உஹது மலையை தங்கமா ஆக்கி உங்களுக்கு தந்துட்டுமா அப்படின்னு. தங்க தங்க தங்கமா ஆக்கி தந்துட்டுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நே அந்த நேரத்துல எனக்கு கொடுத்துரு அப்படின்னு அல்ல கேட்டுதாங்க வைங்களேன். மிகப்பெரிய இப்ப இருக்கக்கூடிய கோடீஸ்வரர்கள், பெரிய பெரிய அம்பானிலாம் சொல்றோம் பாருங்க, அவரை விட மிகப்பெரிய பணக்காரராக வாழ்ந்திருப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா அதெல்லாம் கேட்கல ரசூலுல்லாஹ், கல்வியை தான் கேட்டாங்க. அந்த கல்வியிலேயே பலன் தரக்கூடிய கல்வியை கொடுன்னு கேட்டாங்க. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபியா, யா அல்லாஹ் உன்னிடத்திலே பலன் தரக்கூடிய கல்வியை நான் கேட்கிறேன். இப்ப உலகத்துல நம்ம என் பிள்ளைகளை எவ்வளவுதான் அவன் படிக்க வச்சாலும் அந்த படிப்பின் மூலமாக எந்த பிரயோஜனமும் கிடையாது. துன்யாவோட பிரயோஜனம் கிடைக்கும். ஸ்கூல்ல வாத்தியாரா போவாங்க, டீச்சரா போவாங்க, ஆபீஸ்ல வேலை செய்வாங்க, பெரிய பெரிய கம்பெனில வேலை செய்வாங்க, பல லட்சம் சம்பாதிப்பாங்க. ஆனா மார்க்க கல்வி, மார்க்க அறிவு அவரிடத்தில் இல்லை என்று சொன்னால் அந்த கல்வி இந்த துன்யாவோட முடிஞ்சிடும். இந்த துன்யாவோட உங்களுக்கு எந்த பலனும் கொடுக்காது, நாளைக்கு மறுமையில எந்த பலனும் கொடுக்காது. மனிதனுக்கு உயர்வு என்பது இந்த மார்க்க கல்வியில் தான் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு என்ன செய்யறான், குர்ஆன் வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதே போல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட ஹுதுஹுது அப்படின்னு ஒரு பறவை இருந்துச்சு. அந்த பறவையை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த குர்ஆன்ல அல்லாஹ் அந்த பறவையை பற்றி சொல்ல காரணம் என்ன? ஒரு சாதாரண பறவை, ஹுதுஹுதுங்கிற பறவை, அந்த பறவையை பற்றி அல்லாஹ் என்ன செய்யறான், குர்ஆன்லயே சொல்லி காட்டுறான். வதஃபக்கத த்தைர ஃபகால மாலிய லா அரல் ஹுதுஹுத் என்பதாக அந்த ஹுதுஹுது அப்படிங்கிற அந்த வார்த்தையை, அந்த பறவையினுடைய பெயரை அல்லாஹ் சொல்லி காட்டுறான் குர்ஆன்ல. இப்ப குர்ஆன்ல ஏன் அல்லாஹ் சொன்னான் அந்த பறவையினுடைய பெயரை? அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்து அந்த பறவைக்கு அல்லாஹ் ஏன் கொடுத்தான்? என்ன காரணம் தெரியுமா? கல்வி ஞானம் தான். அந்த பறவைக்கு அந்த கல்வி ஞானம் இருந்தது. எப்படி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய அரசவையில அமர்ந்திருக்கிறாங்க, அந்த பறவையை காணோம், அது எங்கேயோ போயிடுச்சு. இப்ப வந்தா நான் என்ன செய்வேன், அந்த பறவைக்கு தக்க தண்டனை கொடுப்பேன், சரியான காரணம் சொல்லணும். ஏன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பறவைகளுடைய மொழிகளை அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருந்தான். எறும்புகிட்ட பேசுவாங்க, பறவைகள்ட்ட எல்லாம் பேசுவாங்க, மிருகங்கள்ட்ட எல்லாம் பேசுவாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருந்தான். இப்ப அந்த பறவை வந்துச்சு. வந்த உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, ஏன் லேட்டு அப்படின்னு. இது அல்லாஹ் குர்ஆன்ல அந்த சம்பவத்தை நீண்ட நீண்ட சம்பவத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான் குர்ஆன்ல. இப்ப அந்த பறவை சொல்லுச்சு, இது மாதிரி பல்கீஸ் என்ற ஒரு அம்மையார், அவங்களும் அவங்களுடைய கூட்டத்தார்களும் நெருப்பை வணங்கி கொண்டிருக்கிறாங்க, நெருப்பை வணங்கி கொண்டிருக்கிறாங்க. அந்த விஷயத்தை பார்த்துட்டு தான் நான் இவ்வளவு லேட்டா வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல அந்த ஹுதுஹுது பறவை சொல்லுச்சு, அந்த அறிவு ஞானம் உங்களுக்கு தெரியாத விஷயம் எனக்கு தெரியும்னு சொல்லிச்சான். முதல்ல உங்களுக்கு தெரியாத விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்னு. பிறகுதான் என்ன சொல்லுது, இந்த விஷயத்தை எடுத்து சொல்லுது. சுலைமான் சொல்லிட்ட இவர் பல்கீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அம்மையார், அவங்களும் அவங்களுடைய கூட்டத்தார நெருப்பு வணங்கிட்டு இருக்கிறாங்க. உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கடிதம் எழுதினாங்க. இது நீண்ட வரலாறு கூட அவங்க சொல்லி காட்டுது. இப்ப ஹுதுஹுது இந்த பற அந்த பறவையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே தன்னுடைய அந்த குர்ஆனிலே சொல்லக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், அந்த ஹுதுஹுது பறவைக்கு இருந்திருக்கக்கூடிய அந்த கல்வி அறிவு ஞானம். அதே போல ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை படைத்து அல்லாஹ் நிறைய பல பெயர்களை எல்லாம் கற்றுக் கொடுத்தான். வஅல்லம ஆதமுல் அஸ்மாஅ குல்லஹா, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தவன் என்ன செஞ்சோம், எல்லா விதமான இஸ்முகளையும் பெயர்களை நம்ம கற்றுக் கொடுத்தோம். கற்றுக் கொடுத்ததுக்கு பின்னால என்ன செஞ்சான், மலக்குமார்களை சஜிதா செய்ய சொன்னான். யாருக்கு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு. சஜிதா என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். ஆனா அல்லாஹ்வே சொல்றான், ஆதமுக்கு நீங்க சஜிதா செய்யுங்க அப்படின்னு. இந்த சஜிதாங்கிறது வந்து அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய சஜிதா அல்ல, இது கண்ணியத்தின் காரணமாக செய்யக்கூடிய சஜிதா. இப்ப மலக்குமார்கள் அவங்க மிக உயர்ந்தவங்க, கல்வி ஞானத்துல ரொம்ப உயர்ந்தவங்க. அவங்க அல்லாஹ் என்ன சொல்றானோ அதை மட்டும்தான் செய்வாங்க, வேற எதையும் செய்ய மாட்டாங்க. மனிதர்களை போன்று அவங்க கிடையாது. மனிதர்கள் அப்படியே நேர் மாற்றம், அல்லாஹ் எதை செய்ய சொல்றானோ அதை செய்ய மாட்டாங்க, எதை செய்ய வேணாம்னு சொல்றானோ அதை செய்வாங்க. ஆனா மலக்குகள் அப்படி அல்ல, அல்லாஹ் எதை ஏவுறானோ அதை மட்டும்தான் செய்வாங்க. ஆனா மனிதர்கள் அப்படியே நேர் மாற்றம், அல்லாஹ் தொழுவுங்கிறான், நம்ம தொழுவது இல்லை. ரமலான் மட்டும்தான் தொழுவோம். நம்முடைய ஸ்பெஷாலிட்டி அதுதான். ரமலான் மட்டும் தொழுதுட்டு அப்படியே வந்து இன்னைக்கு கூட ஒரு ஃபேஸ்புக்கில் மறுநாளே, அதாவது பெருநா முடிஞ்ச மறுநாளே தொழு பள்ளியாசல்ல தொழுகைக்கு யாருமே ஆள் இல்லையா. அதை ஒருத்தர் என்ன செஞ்சது சொன்னா ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டிருக்கிறார், காணவில்லை, ஹெட்டிங் தான். ஹெட்டிங் என்ன போட்டிருக்காரு, காணவில்லை அப்படின்னு போட்டு கீழே எழுதுறாரு. ரமலானுடைய மாதத்திலே தராவீகும் கியாமுல் லைல்களும் ஐந்து வக்து தொழுகைகளும் தொழுது அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய அன்பையும் பாராட்டையும் பெற்ற ஜமாத்தினர்களை காணவில்லை அப்படின்னு நினைச்சிருக்கிறாரு. ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டிருக்காரு. இது கேட்பதற்கு நமக்கு சிரிப்பா இருக்கலாம், ஆனா வேதனை பட வேண்டிய விஷயம் இது. இந்த ஒரு மாதம் மட்டும் நம்ம தொழுதுட்டு அப்படியே போயிடுறோம் பார்த்தீங்களா, இதை விட கை சேதம் எதுவுமே கிடையாது. இன்ன விட பெரிய கை சேதம் என்ன தெரியுமா? அந்த ஒரு மாசத்துல கூட அந்த அஞ்சு வருஷத்துக்கு தொழாத கூட இருக்கிறாங்க. இதுதான் மிகப்பெரிய கை சேதம். ரத்த கண்ணீர் நம்ம வடிக்கணும். சமுதாயத்தினுடைய நிலைமையை பார்த்து நம்ம ரத்த கண்ணீர் வடிக்கணும். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை சஜிதா செய்ய சொன்னா அப்படின்னு சொன்னா என்ன காரணம்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல இருந்த அந்த கல்வி ஞானம் தான். அதே போல சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்று விதமான விஷயங்களை கொடுத்தான்.
இந்த மூன்றுல ஏதாச்சும் நீங்க தேர்வு செஞ்சு ஒண்ணு தேர்வு செய்யுங்க அப்படின்னு. ஒன்னாவது கல்வி, ரெண்டாவது பதவி, மூன்றாவது செல்வம். இந்த மூணுல ஏதாச்சும் ஒண்ணு நீங்க சூஸ் பண்ணீங்க, நீங்க வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கல்வி ஞானத்தை தான் தேர்ந்தெடுத்தாங்க. அந்த கல்வியை தேர்ந்தெடுத்ததின் காரணமாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீதி இருக்கக்கூடிய ரெண்டத்தையுமே கொடுத்துட்டான். நிறைய செல்வத்தையும் கொடுத்தான், அதே போல பதவியையும் கொடுத்தான். முழு உலகத்தையும் ஆட்சி செஞ்சாங்க. இந்த பதவி யாருக்குமே கிடைக்காது. முழு உலகத்தையும் ஆட்சி செஞ்சவங்க நாலே பேர் தான். அதுல ஒரு ஆள் யாரு? அதுல சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் முழு உலகத்தையும் ஆட்சி செஞ்சாங்க. மிகப்பெரிய பதவி அது. செல்வம், நிறைய செல்வங்களை உங்களுக்கு அல்லாஹ் வாரி கொடுத்தான். இப்ப கல்வியை நாம் தேர்ந்தெடுக்கும் பொழுது கல்வியின் மூலமாகத்தான் நமக்கு உயர்வு கிடைக்கும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் வசனத்தின் மூலமாக நமக்கு என்ன செய்யலாம், தெளிவாக சொல்லி காட்டுகிறார். அப்ப கல்வியை நாம் என்ன செய்ய வேண்டும்? பெற்றுக்கொள்வது என்பது நம்முடைய கபூரிலேயே நமக்கு என்ன, நமக்கு பாதுகாப்பு. யார் மார்க்க கல்வியில் ரொம்ப ஈடுபாடா இருக்கிறாரோ, மார்க்க கல்வியை கற்றுக்கொள்கிறாரோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய கபருக்கு இருக்குங்களா, அவர் மூத்தாயிட்டாரு, அவர் கபறுகள்ல மலக்குமார்கள் அந்த அவருடைய கபருக்கு பாதுகாப்பா இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த ஒரு அந்தஸ்து இந்த மார்க்க கல்விக்கு இருக்கிறது. மௌத்தானதற்கு பிறகு கூட நமக்கு பாதுகாப்புங்க, துன்யாவிலேயும் நமக்கு பாதுகாப்பு. மௌத்தா போனதற்கு பிறகு கபருல என்ன செய்யறாங்க, நம்மளை மலக்குமார்கள் பாதுகாக்கிறாங்க. யாரை பாதுகாக்கிறாங்க? மார்க்க ஞானம் யார்கிட்ட இருக்குமோ அவங்கள. ஆனா நம்முடைய நிலைப்பாடு இன்னைக்கு மார்க்க விஷயத்துல எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லுவாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய மார்க்க ஞானம் அறிவு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நன்றாக பொழிந்த மலையை போன்று. தனக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த கல்வி ஞானத்தை மலையோடு ஒப்பிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த மலையை பெற்றிருக்கக்கூடிய பூமி மூணு விதம், மூணு வகை இருக்கு. ஒன்று நல்ல விளைச்சல் தன்மை உடையது. என்ன செய்யும்? மழை பெய்ஞ்ச உடனே தனக்குள்ள என்ன செய்யும்? தண்ணீரை இழுத்துக்கொண்டு நிறைய புற்பூண்டுகளை விளைவிக்கும். அதன் மூலமாக மனிதர்களுக்கும் அதே போன்று மற்ற ஜீவராசிகளுக்கும் அது பயன் தரும். இது முதல் வகை. ரெண்டாவது கடினமானது, தண்ணியை உள்ள இழுத்துக் கொள்ளாது, தனக்கு தனக்கு மேலாக என்ன செய்யும்? தேக்கி வைத்துக் கொள்ளும். இதன் மூலமாக மனிதர்களும் பலன் பெற்று மற்ற ஜீவராசி என்ன செய்வாங்க? பலன் பெறுவாங்க. மற்ற வயல்களுக்கு என்ன செய்வாங்க? தண்ணீரை பாய்ச்சுவாங்க. இது ரெண்டாவது வகை. மூணாவது பார்த்தீங்களா, பொட்டல் மைதானம். அது தன் மழையை தன்னுள் உறிஞ்சிக் கொள்ளவும் செய்யாது, மேல தக்க வைக்கவும் செய்யாது, பூரா தண்ணியே வெளியாகி. எவ்வளவுதான் மழை பெஞ்சாலும் அந்த இடத்துல தண்ணியே இருக்காது. சில இடங்களை நம்ம பார்த்து பார்த்தோம்னா போர் போடுவாங்க, எத்தனையோ நூத்தி ஐம்பது அடிக்கு கூட கீழே போயிடும், ஆனா தண்ணியே இருக்காது. அதெல்லாம் என்ன? அதான் பொட்டல் மைதானம். இதே போன்று மனிதர்கள்ல மூணு விதம்.
அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய அறிவு ஞானம் மலையை போன்றது. அந்த மலையை பெற்றிருக்கக்கூடிய பூமி மூணு வகை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதே போன்று மனிதர்கள்ல மூணு வகை இருக்கிறாங்க. அதில் முதலாவது வகை, எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த கல்வி ஞானத்தை பெற்று தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுத்தவர், தானும் பலனடைந்து பிறருக்கும் பலனையை செய்தவர், இவர் முதல் வகை. இரண்டாவது, தான் பலன் பெறவில்லை, பிறருக்கு பலன் அளித்தார். மூன்றாவது வகை, எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய அறிவு ஞானத்தை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. இந்த மூணாவது கட்டத்துல தான் நம்ம இருக்கிறோம். மூணாவது கட்டத்துல தான் நம்ம இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்வி ஞானத்தை நம்ம ஏறெடுத்தும் பார்க்கறது இல்லை, அதை பத்தி சிந்திக்கிறதே இல்லை. நம்ம எப்படி கல்வியுடைய வளர்ச்சியில பிள்ளை நம்ம கொண்டு போகணும், அதே போன்ற வாலிபர்கள் என்ன செய்யணும், குறிப்பாக கல்வியுடைய விஷயத்துல துன்யாவுடைய கல்வியிலும் சரி மார்க்க கல்வியிலும் சரி எப்படி நம்ம கொண்டு போகணும், அது நமக்கு சிந்தனையே கிடையாது, சிந்திக்கிறதே இல்லை. பள்ளிவாசலுக்கு வந்தாதான் அந்த சிந்தனை நமக்கு முதல்ல வரும். எப்ப நம்ம பள்ளிவாசலுடைய தொடர்பை நம்ம வந்து துண்டிச்சிட்டோமோ வேற எந்த சிந்தனை நமக்கு வராது, துன்யாவுடைய சிந்தனை மட்டும்தான். எப்ப நமக்கு வேலை வரும், எப்ப வேலை கிடைக்கும், எவ்வளவு சம்பாதிக்கலாம், எங்க போகலாம், எங்க வரலாம், மனைவிக்கு என்ன எடுத்து கொடுக்கலாம், பிள்ளைக்கு என்ன எடுத்து கொடுக்கலாம், பிள்ளை எந்த ஸ்கூல்ல சேர்க்கலாம், மனைவிக்கு எந்த எந்த புடவை எடுத்து கொடுக்கலாம், இப்படிதான் நம்முடைய சிந்தனைகள் போகுமே தவிர பள்ளிவாசலுடைய தொடர்பை ரமலானோடு நாம் துண்டித்தனுடைய விளைவு என்னன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஹதீஸினுடைய மூணாவது தரத்திலே மூணாவது வகையில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய நிலைப்பாடு தான் நம்முடைய நிலைப்பாடு. நம்ம அதாவது சிந்தனையே இல்லை நமக்கு. மார்க்க விஷயங்கள், மார்க்க கல்வி என்பது சிறு பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, பெரியவங்களும் படிக்கணும். இன்னைக்கு பெரியவங்க எத்தனை பேர் தொழுகிறாங்க, அல்ஹம்து தெரியல, அல்ஹம்து தெரியல. இன்னைக்கு அல்ஹம்து ஓதுறன்னு சொன்னா தொழுகையே கூடாது. இப்ப நீங்க தக்பீர் கட்டி எத்தனை ரக்காத்துகள் தொழுதாலும் அந்த தொழுகை தொழுகையே இல்லையே. இமாம் ஜமாத்தால தொழுதுட்டீங்கன்னா அந்த தொழுகை கூடிடும். இதே தனியா தொழுவீங்கன்னு சொன்னா அல்ஹம்தே ஓத தெரியல, வெறும் தக்பீர் கட்டி சுபஹானல்லாஹ் சுபஹானக்கல்லாஹ் வபிஹம்திக வதபாரக அஸ்முக வ தஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக, இது கூட சில பேருக்கு ஓத தெரியாது. சனா ஓதணும். ஹனபியாக்கள் தக்பீர் கட்டணும், சனா ஓதணும். சாஃபியாக்கள் இருந்தா தக்பீர் கட்டணும், வஜ்ஜஹத்து ஓதணும். சில பேருக்கு அது கூட ஓத தெரியாது, ஆனா சொல்லுவார். இதேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கல்வி ஞானம் என்பது, கல்வி கற்றுக்கொள்ளுதல் என்பது வெறும் சிறுவர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த நபர்களுக்கு தான். சின்னவங்க, பெரியவங்க, பெண்கள், சிறியவர்கள், பெரியவர்கள், வயதானவர்கள், குடும்ப பெண்கள், எல்லாருக்குமே என்ன செய்யணும், இந்த கல்வி ஞானம் அவருக்கு கிடைக்க வேண்டும். அந்த கல்வியின் மூலமாகத்தான் உங்களுக்கு உயர்வு இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான முறையில் விளக்கி தருகிறார்கள். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மனிதர்களுடைய உடலை வைத்து, மனிதனுடைய உடலை வைத்து அந்த கல்வியினுடைய அந்த தத்துவத்தை, அம்சங்களை நமக்கு அழகாக என்ன செய்யறாங்க, விவரித்து சொல்றாங்க. யா தாலிபல் இல்ம், கல்வியை தேடக்கூடியவரே, இன்னல் இல்மு, நிச்சயமாக கல்வி என்பது து ஃபவாயிலின் கசீரத்தின், அதிகமான சிறப்புகளை உடையது அது என்று சொல்லிட்டு தலையை சொல்றாங்க. ஃபரஅசுஹு அத்தவாது, தலை என்பது இருக்குது, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய கல்வி ஞானம் என்ன, தவாலு.
பணிவு என்பது இருக்க வேண்டும். இரண்டாவது சொல்றாங்க, வ ஐனுஹு அல் பராஅத்து மினல் ஹஸத், பொறாமையை விட்டும் தடுக்கக்கூடியது. வ உதுனுஹு, காது இருக்கிறது, அது அல் ஃபஹ்மு, விஷயத்தை கேட்டு விளங்கிக் கொள்ளக்கூடியது. வ லிசானுஹு அஸ்ஸித்கு, நாவு இருக்கிறதே அது உண்மையை மட்டுமே பேச வேண்டும். அதே போன்று வ கல்புஹு, உள்ளம் இருக்கிறதே ஹுஸ்னுன் நிய்யத், நல்ல விஷயத்தை மட்டும் என்ன செய்யணும், நீயத்து, அழகான நீயத்து வைக்கணும். வ அக்லுஹு, மனிதனுடைய அறிவு இருக்கிறதே அது மாரிஃபத்துல் அஷ்யாஇ வல் உமூருல் வாஜிபா, பொருட்களை என்னுடைய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டியது, என்னென்ன பொருட்கள் என்பதை அறிந்து கொள்வது. அதே போன்று ஷரியத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கட்டாயமான விஷயங்கள் என்ன என்பதை அறிந்து கொள்வது. இப்படியாக மனிதனுடைய உடலை வைத்து மார்க்க கல்வி என்பது எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதே போல துவா கேட்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல ஒரு சஹாபி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து துவா செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. இன்னைக்கு நம்ம துவாவே செய்யறதில்லை. அந்த துவாவினுடைய மகத்துவம், அந்த துவாவினுடைய அந்தஸ்து, துவாவினால் எவ்வளவு பெரிய அந்தஸ்து கிடைத்தது என்பதை ஹதீஸின் வாயிலாக நாம் பார்க்க முடிகிறது. ஹஜ்ரத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட ஒரு மனிதர் வர்றாரு, வந்து ஒரு சந்தேகம் கேட்கிறார். உடனே ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு சொன்னாங்க, என்னை விட மார்க்க விஷயங்கள்ல அறிவுல மிகவும் சிறந்தவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா, நீங்க அவங்ககிட்ட போய் கேளுங்க அப்படின்னு. அவர் நேரா அங்க வந்தார். யார்கிட்ட? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட வந்தார். வந்து கே கேட்டார். கேட்டதற்கு பிறகு அவங்க என்ன மூணு பேரும் சேர்ந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, துவா செய்வதற்காக வேண்டி ஒண்ணு கூடுறாங்க. மூணு பேர் என்ன ஒப்பந்தம் பண்ணாங்க? ஒருத்தர் துவா செய்யணும், மற்ற ரெண்டு பேரும் ஆமீன் சொல்லணும். அடுத்தவர் துவா செய்வாரு, மீதி இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் ஆமீன் சொல்லணும். கடைசியாக உள்ளவர் துவா செய்வாரு, மீதி இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் என்ன செய்யணும்? ஆமீன் சொல்லணும். இப்படியாக முடிவு செய்து முதலாவதாக அந்த மனிதர் என்ன செஞ்சாரு? துவா செஞ்சாரு. துவா செஞ்சோன்னா இவர் ரெண்டு பேர் யாரு? ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்களும் ஆமீன் சொன்னாங்க. இந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்குது. அந்த நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள வர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள வர்றதை பார்த்த உடனே இவங்க துவா ஓதுறதை நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டு அமைதியா இருந்துட்டாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. இல்ல, ஒருத்தர் துவா ஓத மற்றவர் ஆமீன் சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. அப்படியா, நான் அதுல சேர்ந்துக்கிறேன், ஓது துவா ஓதுங்க. அந்த சாதாரண மனிதர் அவர் துவா ஓதி ஆமீன் யார் சொல்ல போறா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்ல போறாங்க. துவா உடனே கபூலாயிரும். அவர் தன்னுடைய தேவையெல்லாம் கேட்டு கேட்டாரு. அவங்க என்ன செஞ்சாங்க? எல்லாம் ஆமீன் சொன்னாங்க. பிறகு ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன செஞ்சாங்க? அவங்க அவங்களுடைய தேவைகளை பல விஷயங்களை கேட்டாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஆமீன் சொன்னாங்க, அபூ ஹுரைரா ஆமீன் சொன்னாங்க. அடுத்தபடியாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து இப்ப துஆ செய்ய போறாங்க. துஆ செய்ய போகும் பொழுது மற்ற ரெண்டு பேரும், அந்த மனிதரும் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் என்ன நினைச்சாங்கன்னு சொன்னா, நிறைய விஷயங்களை கேட்பாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க, நம்ம ஆமீன் சொல்லுவோம் அப்படின்னு என்ன செஞ்சாங்க, ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கேட்டாங்க, யா அல்லாஹ், மறந்து விடாத ஞானத்தை எனக்கு கொடு, மறந்து விடாத ஞானத்தை எனக்கு கொடு. ஒரு விஷயத்தை நான் கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா, ஒரு விஷயத்தை படிக்கிறேன்னா எனக்கு அது மறக்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எனக்கு நீ கொடு என்பதாக துவா கேட்டாங்க. உடனே அந்த ரெண்டு பேரும் ஆமீன் சொல்லிட்டாங்க. சொல்லி முடிஞ்சாச்சு. மீதி இருக்கக்கூடிய ரெண்டு பேரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எப்படி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க வந்து மறந்து விடாத ஞானத்தை கேட்டாங்களோ அதையே நாங்க கேட்கணும், நாங்க ஆசைப்படுறோம், அதை நாங்க கேட்டு நீங்க ஆமீன் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் நாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபூ ஹுரைரா முந்தி கொண்டார், இனி அந்த வாய்ப்பு கிடைக்காது. அப்ப வாய்ப்பு கிடைக்கும் போது என்ன செய்யணும், அதை பயன்படுத்திக்கணும். இப்ப இந்த உலகத்துல துனியா நம்ம வாழ்றோம், வாழ்க்கை நம்ம கொடுத்துருக்கிறோம். எழுபது வயசு தாண்டினவங்களுக்கு நான் சொல்றேன், அதே போல அறுபது வயசு தாண்டினவங்களுக்கு சொல்றேன். நீங்க அறுபது வயசு தாண்டியும் இன்னும் உடல் ஆரோக்கியமாக நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய போனஸ். அல்லாஹ் உங்க உலகத்துல இன்னும் நீண்ட காலம் நீண்ட ஆயுள், எதை நீங்க ஏதோ ஒரு நன்மை செஞ்சிருக்கிறீங்க, அந்த நன்மையின் காரணமாக அல்லாஹ் உங்களை ஆயுள நீட்டி நீடிச்சு வச்சிருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினுடைய வாழ்க்காலம் எவ்வளவு? அறுபதுக்கு எழுபதுக்கு மத்தியில தான். நீங்க எழுபதையும் தாண்டி எண்பது, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாமே போனஸ். இருபது ஆண்டுகள் தாண்டிடுச்சு, ஆனா இன்ன வரைக்கும் எந்த இபாதத்தும் இல்லை. வீடு போக போகும்போது காடு வாவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வயசுலும் கூட இன்னைக்கு சீரியல், அது தஸ்பீகை கையில வச்சுக்கிட்டே இன்னைக்கு சீரியல் பாக்குறாங்க. என்ன காரணம் தெரியுமா? மார்க்க ஞானம் இல்லை. எந்த நேரத்துல எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறது எப்ப தெரிய வரும்? மார்க்க அறிவு இருந்தாதான். டிவியில சீரியல் ஓடிட்டு இருக்கு, அது நோம்புல, நோம்புல அல்லாதான் பாதுகாக்கணும். நோம்பு நேரத்துல நோம்பு வச்சுக்கிட்டு கையில தஸ்பீகை வச்சுக்கிட்டு சீரியல் பாக்குறாங்க, கிரிக்கெட் பாக்குறாங்க, இது போன்ற நிறைய விஷயங்கள் என்ன நிறைய நடக்குது. அப்ப கல்வி அறிவு ஞானம் இல்லாததனுடைய நிலைப்பாடு, அதனுடைய விளைவு என்ன? இபாதத் செய்யறோங்கிற பெயர்ல பாவத்தையும் சேர்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எது இபாதத்து, எது நல்லது, எது கெட்டது, எது பாவம் என்பது நமக்கு தெரியல. இதை பிரித்து அறிவதற்காக வேண்டித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மார்க்க ஞானத்தை மார்க்க அறிவை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். மார்க்க ஞானங்கிறது என்ன செய்யணும்? ஒவ்வொரு இடத்திலையும் இந்த மார்க்க அறிவு என்பது இருக்கணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு தெளிவான முறையில் சொல்லி காட்டுறாங்க. அதே போல வாலிபர்கள்ல ஒரு வாலிபர் இருந்தார், மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்துல ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க.
ஹிஷாம் இப்னு அம்மார் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, என்னுடைய தந்தை அவர்கள் தன்னுடைய வீட்டை வீட்டை வந்து வித்துட்டாங்க. வீட்டை விற்று இருபது தீனார் பணத்தை என் கையில கொடுத்து ஹஜ்ஜிக்கு போயிட்டு வாப்பா அப்படின்னு என்னை அனுப்பி விட்டாங்க. யாரு? ஹிஷாம் இப்னு அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க ஹஜ்ஜி செய்வதற்காக போறாங்க. ஹஜ்ஜி செஞ்சுட்டு நீ ரிட்டர்ன் வரும் பொழுது மதீனாவிலே மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்க இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நீ மார்க்க கல்வியை கற்றுட்டு வா அப்படின்னு அனுப்பி விட்டாங்க. ரொம்ப சிறு சிறு வயசு பிள்ளை, அதிகபட்சம் போனா ஒரு பத்து வயசு இருக்கும் அவங்களுக்கு. போனாங்க, ஹஜ்ஜை முடிஞ்சாங்க. பிறகு மதீனாவுக்கு சென்று இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி எங்கன்னு பார்த்தாங்க. அவங்க மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதா ஷரீஃபுக்கு பக்கத்திலே அமர்ந்து ஹதீஸ் பாடம் நடத்திட்டு இருக்கிறாங்க. நிறைய மக்கள்கள் கேள்வி கேட்கிறாங்க, அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஹஜ்ரத் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மிகப்பெரிய நான்கு மதுஹபுடைய இமாம்கள்ல ஒரு இமாம் தான் யாரு? இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி. குர்ஆன் ஹதீஸிலிருந்து சட்ட திட்டங்களை எடுக்கக்கூடிய கலையிலே மிகவும் தேர்ச்சி பெற்றவர்கள். அவங்க என்ன செய்யறாங்க? ஹதீஸ் பாடம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்படி நடத்திட்டு இருக்கும் பொழுது நிறைய மக்கள் கேள்வி கேட்கிறாங்க, அது பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய என்ன செய்யறாரு? நீனும் கேள்வி கேள்பா. யார்கிட்ட? அந்த பையன் யாரு? ஹிஷாம் இப்னு அம்மார்ட்ட சொல்றாங்க, நீனும் எது கேள்வி கேளு அப்படின்னு. அப்ப இவர் என்ன செய்யறாரு? சின்ன பையன், பத்து வயசு பையன் கேள்வி கேட்டாரு, அவங்க பதில் சொல்லல. மீண்டும் கேள்வி கேட்டாரு, பதில் சொல்லல. மீண்டும் கேள்வி கேட்டாரு. அங்க இருக்கக்கூடிய என்ன செஞ்சாங்க? சின்ன பையன் அப்படின்னு என்ன செஞ்சாங்க? கொண்டு போய் வெளியே தள்ளி விட்டுட்டாங்க. அவரை வெளியே தள்ளி விட்டுட்டு சவுக்க சவுக்கு தெரியுமா? அந்த சவுக்கால பதினஞ்சு அடி அவரை அடிச்சாங்க. அந்த பையனை, பத்து வயசு பையனை பதினஞ்சு அடி அடிச்சாங்க. அந்த பதினஞ்சு அடிங்கிறது எண்ணிக்கை நான் ஏன் சொல்றது தெரியுமா? அது காரணம் பின்னாடி இருக்கு. பதினஞ்சு அடி அடிச்சுட்டாங்க. பிறகு மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பாடத்தை முடிச்சுக்கிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃபிலிருந்து வெளியே வர்றாங்க. வெளியே வந்து அந்த மா அந்த பையன்கிட்ட கேட்குறாங்க, எதுக்கு வந்த, நீ எங்கேருந்து வர்ற? இது மாதிரி நான் இந்த ஊர்ல இருந்து வர்றேன், ஹஜ்ஜி முடிச்சுட்டு உங்களிடத்துல என்னுடைய தகப்பனார் வந்து அம்மா அவங்க மார்க்க விஷயத்தை கற்றுட்டு வர சொன்னாங்க. நான் கற்றுக்கொள்வதற்காக வந்த கேள்விகள் கேட்டேன், என்னை அடிச்சு தந்தாங்க, பதினஞ்சு அடி அடிச்சு என்னை வெளியே துரத்தி விட்டுட்டாங்க அப்படின்னு. நான் இதை வந்து அல்லாட்ட முறையிட போறேன் அப்படின்னு அந்த பையன் சொன்னார். அப்ப மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டாங்க, அல்லாவிடத்திலே நீ முறையிடாமல் இருப்பதற்கு நான் என்ன செய்யணும்? ஏன்னா அல்லாட்ட முறையிட்டாங்கன்னா தண்டனை இறங்கிடும். அதனால அல்லாவிடத்தை நீ முறையிடாமல் இருப்பதற்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அந்த சிறுவர் சொல்றாரு, பத்து வயசு சிறுவர் சொல்றாரு, என்ன பதினஞ்சு அடி அடிச்சாங்க. அந்த பதினஞ்சு அடிக்கு பகரமா ஒவ்வொரு அடிக்கு பகரமாக ஒரு ஹதீஸை எனக்கு நீங்க கற்றுக் கொடுக்கணும். இதை நம்மளா இருந்தா என்ன கேட்போம்? ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க, அல்லது ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா அவங்கள மன்னிச்சிடுறேன் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம்.
இப்ப உள்ள சுச்சுவேஷன் அப்படிதான் இருக்கு. நீங்க பணத்துக்கு தான் முக்கியத்துவம். அந்த சிறு வயது பத்து வயசு பையன் சொல்றாரு, என்ன பதினஞ்சு அடி அடிச்சாங்க, அந்த பதினஞ்சு அடிக்கு ஒவ்வொரு அடிக்கு பகரமாக ஒரு ஹதீஸை நீங்க கத்துக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மீண்டும் அந்த பையன் சொல்றாரு, இன்னும் பத்து அடி என்ன அடிங்கிற, இன்னும் பத்து அடி அடிங்க, ஏன் இன்னும் பத்து ஹதீஸ் கிடைக்கும். ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸுகளை கற்றுக்கொள்வதற்கு உண்டான ஆர்வம் அன்றே பத்து வயது அந்த சிறுவனிடத்தில் இருந்தது என்று சொன்னால், நம்முடைய பிள்ளைகளிடத்திலே மார்க்க ஞானத்தை ஹதீசுகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப மார்க்க கல்வியினால் தான் நமக்கு உயர்வு இருக்கிறது. எப்படி ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பறவை ஹுதுஹுது பறவையை அல்லாஹ் உயர்த்தி திருக்குர்ஆனிலே சொல்லியிருக்கின்றான். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு மலக்குமார்களை சஜிதா செய்ய சொன்னான். காரணம் என்ன? அவரிடத்திலே இருந்திருக்கக்கூடிய அந்த கல்விதான். அதே போன்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு மூன்று விதமான விஷயங்களை அல்லாஹ் கொடுத்து நீங்கள் எதை தேர்ந்தெடுங்கள் என்று சொல்லும் பொழுது கல்வியை தேர்ந்தெடுத்தார்கள். அந்த கல்வியை தேர்ந்தெடுத்ததின் காரணமாக பதவியையும் அல்லாஹ் கொடுத்தான், செல்வத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். எப்பொழுது மார்க்க ஞானம் மார்க்க கல்வி நம்மிடத்திலே இருக்குமோ நம்மிடத்திலே இருக்குமோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதன் மூலமாக நமக்கு உயர்வை கொடுப்பான். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊதுல் இல்ம தரஜாத். ஈமான் கொண்டு யார் நல்லமல்கள் செய்கின்றார்களோ, அதே போன்று ஈமான் கொண்டு மார்க்க ஞானங்களை பெற்றிருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல அந்தஸ்துகளை உயர்த்துகிறான் என்று இல்முடையவனுக்கு உண்டான அந்தஸ்தை குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். ஆகவே நாமும் இந்த மார்க்க கல்வியை கற்று நம்முடைய பிள்ளைகளுக்கும் மார்க்க கல்வியை நாம் கற்றுக் கொடுத்து மார்க்க கல்வியினால் உயர்வு பெறுவதற்குண்டான தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.